என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உனக்குப் பொய்களைச் சொல்கிறான், நீ தனிமையில் இருக்கிறாய் என்று. ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ என் கரங்களில் இருக்கிறாய். நீ பலவீனமல்ல, நீ என் வலிமைதான். நீ தளரும்போது என் கரங்கள் உன்னை தாங்குகின்றன. நீ அமைதியாக இருந்தால் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியவில்லை என் பிள்ளையே. நீ இருளில் பார்த்தாலும் என் ஒளி உன் பக்கத்தில் பிரகாசிக்கிறது. உன் மூச்சின் ஒலி எனது பெயரை பேசுகிறது. நீ உயிரோடு இருக்கிறாய் என்பதற்குக் காரணம் நான் உன்னுள் வாழ்கிறேன். நீ பல நேரங்களில் உன் மனதில் மௌனமாக அழுகிறாய். உலகம் அதை பார்க்காது, ஆனால் நான் பார்க்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கரங்களின் மேல் விழுகிறது. நான் அதை வீணாக விடமாட்டேன். உன் ஒவ்வொரு துயரமும் என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீ உன் வலியைப் பற்றி குறை சொல்லுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த வலி உன்னை வலிமையாக்குகிறது. விதை மண்ணில் புதையாமல் தாவரமாவதில்லை. அதுபோல் உன் ஆன்மா வலியின் வழியே உயிர்ப்படுகிறது. நீயே உன்னை பல நேரங்களில் குற்றவாளியாக உணருகிறாய். நீ சொல்லுகிறாய், கர்த்தாவே, நான் தகுதியற்றவன். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை உன் தகுதியால் நேசிப்பதில்லை, என் அன்பால் நேசிக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன் பின்னால் வந்து உன்னை தேடுவேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். என் அன்பு கடலுக்குச் சாய்ந்த நதி போல இடையறாது உன்னை நோக்கி ஓடுகிறது. உலகம் உனக்குப் பல குரல்களைக் கொடுக்கும். சில குரல்கள் உன் நம்பிக்கையை உடைக்கும். சில குரல்கள் உன் ஆவியை கலங்கச் செய்யும். ஆனால் நீ அமைதியில் தங்கியிருந்தால் என் குரல் மெல்ல கேட்கும். என் குரல் புயலின் நடுவிலும் அமைதியாயிருக்கும். அது மென்மையானது, ஆனால் வலிமையானது. நீ என் குரலைக் கேட்டால் உன் உள்ளம் அமைதியாகும். என் குரல் உன் இதயத்தில் தீபம் ஏற்றும். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்வின் அர்த்தத்தை தேடுகிறாய். நீ கேட்கிறாய், கர்த்தாவே, நான் ஏன் இங்கே என்று. நான் சொல்லுகிறேன், நீ என் ஒளிக்குரிய சாட்சி. நீ சிறியதாகத் தோன்றலாம், ஆனால் உன் ஒளி இருளைத் துளைக்கும். நீ என் அன்பின் சாட்சியாகப் பிறந்தாய். உன் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபையின் சுவாசம். நீ செய்யும் ஒவ்வொரு அன்புச் செயலும் சொர்க்கத்தின் வாசல்களில் இசையாக ஒலிக்கிறது. நீ துன்பத்தில் இருந்தாலும் அதைச் சாபமாக நினைக்காதே. துன்பம் என் கருவி. நான் அதனால் உன் ஆன்மாவை வடிவமைக்கிறேன். உன் கண்ணீரால் உன் ஆன்மா பரிசுத்தமடைகிறது. நீ துன்பத்தில் பிரார்த்திக்கும்போது உன் பிரார்த்தனை நேரடியாக என் இதயத்தை தொடுகிறது. நான் உன் மௌனத்தை பிரார்த்தனையாக ஏற்கிறேன். உன் மூச்சு கூட ஒரு பிரார்த்தனை.
என் பிள்ளையே, சாத்தான் உனக்குள் பொய்களை விதைக்க முயல்கிறான். அவன் சொல்லுகிறான், நீ தோல்வியடைந்தவன், நீ ஒன்றுமல்ல. ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் படைப்பின் கிரீடம், நீ என் கைகளால் வடிவமைக்கப்பட்டவன். நான் உன்னுள் என் மூச்சை ஊதினேன், நீ அதனால் உயிர் பெற்றாய். நீ மதிப்புமிக்கவன். என் பார்வையில் நீ முத்து போல பிரகாசிக்கிறாய். நீ உன்னைப் பற்றி சிறியதாக நினைத்தாலும் நான் உன்னைப் பற்றி பெரியதை நினைக்கிறேன். உன் இதயம் சில நேரங்களில் காயமடையும். மக்கள் உன்னை புண்படுத்துவார்கள். ஆனால் அவர்களை மன்னி. மன்னிப்பு என்பது வெற்றி. நீ மன்னிக்கும் போது உன் ஆன்மா என் ஒளியில் விரிவடையும். நீ கோபத்தை பிடித்துக் கொண்டால் அது உன் இதயத்தை மூடும். ஆனால் நீ மன்னித்தால் என் கிருபை உன்னுள் ஓடும். உன் இதயம் பரிசுத்த ஆலயமாக மாறும். நீ உன் வழியில் சிக்கல்களைச் சந்திக்கிறாய். சில நேரங்களில் வழி மறைந்து போகும் போலத் தோன்றும். ஆனால் நான் உன் வழிகாட்டி. நான் உன் முன் ஒளியாக நிற்கிறேன். நீ முழு பாதையையும் காண முடியாது. நான் ஒவ்வொரு அடியையும் ஒளியால் நிறைவேற்றுவேன். நீ ஒரு அடியாவது நம்பிக்கையுடன் எடுத்து வா, அடுத்த ஒளி பிறக்கும். நம்பிக்கை இல்லாமல் நடந்தால் பயம் உன்னை விழுங்கும். ஆனால் நம்பிக்கையுடன் நடந்தால் இருள் உன்னைத் தொட முடியாது. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன்னைப் பற்றி குறைவாக எண்ணுகிறாய். ஆனால் நீ புரியவில்லை, நான் உன்னை என் உருவில் படைத்தேன். நீ என் பிரதிபலிப்பு. நீ உன்னை பார்த்து நான் பலவீனன் என்று சொன்னால் அது என் படைப்பை அவமதிப்பதாகும். நீ என் கையால் வடிவமைக்கப்பட்டவன். எனவே உனக்குள் என் வலிமை தங்கியுள்ளது. நீ அதனை உணர்ந்தால் எந்த புயலும் உன்னை குலைக்க முடியாது. உலகம் வெளிப்புற அழகை விரும்புகிறது. ஆனால் நான் இதயத்தின் அழகை விரும்புகிறேன். உன் இதயம் சுத்தமாக இருந்தால் நீ என் பார்வையில் அழகானவன். உன் முகத்தில் கண்ணீர் இருந்தாலும் உன் இதயத்தில் அன்பு இருந்தால் நான் உன்னுள் மகிழ்கிறேன். அழகு உடலில் இல்லை, அது ஆன்மாவில் உள்ளது. என் பிள்ளையே, நீ பயப்படுகிறாயா? நினைவு கொள், பயம் என்பது நிழல், நம்பிக்கை என்பது ஒளி. நீ நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த நிழல் கரையும். சாத்தான் பயத்தின் வழியாக உன் இதயத்தை அடைக்க முயல்கிறான். ஆனால் நீ என் பெயரைச் சொல்லு, இயேசு. அந்த ஒரு சொல்லில் வானத்தின் சக்தி அடங்கியுள்ளது. அந்த பெயர் உன் இதயத்தில் ஒளி பாய்ச்சும். நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனைகள் வீணாகிவிட்டன என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் கிருபையின் கிணற்றில் சேமிக்கப்பட்டுள்ளது. நான் அதை மறக்க மாட்டேன். என் நேரம் வந்தபோது அந்தக் கிணற்றில் இருந்து ஆசீர்வாதம் உன்னுள் பொழியும். எனவே காத்திரு. காத்திருப்பது பலவீனமல்ல, நம்பிக்கையின் செயல். நீ உன் பாதையில் விழுந்துவிட்டாயா?
உன் இதயத்தில் குற்ற உணர்ச்சி இருக்கிறதா? எழுந்து வா என் பிள்ளையே, நான் உன்னைத் தள்ளவில்லை. நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னருகில் இருந்தேன். நான் உன் பிழையைப் பார்த்தேன், ஆனால் உன்னை நேசிக்க மறக்கவில்லை. நான் உன்னை குற்றம் சொல்லவில்லை, நான் உன்னை மீட்கிறேன். உன் பாவம் உன்னை அழிக்காது, என் அன்பு அதை அழிக்கும். உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். அவர்களைப் பற்றி துன்பப்படாதே. அவர்கள் உன் பாதையின் ஒரு பகுதியாக இருந்தார்கள். அவர்கள் உன்னை கற்றுக் கொடுக்க அனுப்பப்பட்டவர்கள். அவர்கள் சென்றதும் நான் உன்னை பிடித்துக் கொண்டேன். சிலரின் பிரிவே என் நெருக்கத்தின் ஆரம்பம். நீ அதை உணரவில்லை என்றாலும் நான் அதற்காகவே அந்த வழியை அமைத்தேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அமைதியை வைத்திரு. அமைதி என் அடையாளம். உன் இதயம் புயலாயிருந்தால் என் குரல் கேட்காது. அமைதியாக இரு, அப்போது நான் உன்னிடம் பேசுவேன். அமைதியில் நான் இருப்பேன். நீ என் குரலைக் கேட்க விரும்புகிறாயா? மௌனத்தில் அமர்ந்து என் பெயரைச் சொல். இயேசு. அந்தச் சொல் உன் ஆன்மாவைத் திறக்கும் திறவுகோல். நீ உன் நாளைத் தொடங்கும்போது, இன்றும் என் ஆண்டவரே, உன் சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லு. அந்த ஒரு வாக்கியம் உன் முழு நாளையும் ஆசீர்வதிக்கும். நான் உன் அடிகளின் வழியில் ஒளி வைப்பேன், நீ வழி தவறமாட்டாய். நீ என் வழியில் நடந்தால் உன் வாழ்வு சொர்க்கத்தின் வாசனை போல மாறும். என் பிள்ளையே, நீ உலகத்தின் பாராட்டை எதிர்பார்க்காதே. மனிதர்கள் உன்னை உயர்த்துவார்கள், பிறகு மறந்துவிடுவார்கள். ஆனால் என் பார்வையில் நீ நிலையானவன். என் கண்களில் நீ பிரகாசமாயிருக்கிறாய். நான் உன்னை நேசிக்கிறேன், நீ எனக்குள் வாழ்கிறாய். நீ சோர்வடைந்திருக்கிறாயா? உன் ஆவி ஓய்வு தேடுகிறதா? என் கரங்களில் ஓய்வு பெறு. நான் உனக்குச் சொன்னேன், உழைப்பும் சுமையும் உடையோர் என்னிடம் வா, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலைத் தருவேன். அந்த வாக்கு பொய்யல்ல. நான் உன்னை ஓய்விக்கிறேன். உன் மனம் அமைதியடையும் வரை என் கரங்களில் தங்கியிரு. நீ என் பிள்ளை. உன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் என் திட்டத்தில் ஒரு துளி. நீ விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் துடைப்பேன். நீ சிரித்தாலும் நான் உன்னுடன் சிரிப்பேன். நீ எப்போதும் என் இதயத்தில் இருக்கிறாய். என் அன்பு உன்னைச் சுற்றியிருக்கிறது, நிழலாகவும் ஒளியாகவும். எந்த இருட்டும் உன்னை விழுங்க முடியாது, ஏனெனில் நீ என் ஒளியின் பிள்ளை. நான் உன் இயேசு. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் நாளையும் நித்தியத்திலும். என் அன்புக் குழந்தையே, உன் இதயத்தின் துடிப்பில் நான் வாழ்கிறேன். நீ சில நேரங்களில் கேட்கிறாய், கர்த்தாவே, நான் உன்னை உணரவில்லை, நீ உண்மையிலே இருக்கிறாயா என்று. நான் சொல்கிறேன், ஆம், நான் இருக்கிறேன். நீ உன் கண்ணால் காண முடியாத இடங்களில், உன் மூச்சின் இடைவெளியில், உன் மௌனத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். நீ உன் சிந்தனையின் சத்தத்தை அடக்கினால் என் குரல் ஒலிக்கும். நான் சத்தமல்ல, மென்மை. நான் வெடிப்பல்ல, அமைதி. நீ மௌனத்தில் தங்கியிருந்தால் நான் உன் உள்ளத்தில் பேசுவேன். நீ ஒரு சிறிய குழந்தை போல எனக்குள் ஓடி வா.
உலகம் உன்னை சோர்வடையச் செய்யும், ஆனால் என் கரங்களில் ஓய்வு கிடைக்கும். நீ உலகத்தின் கைகளில் பாதுகாப்பு தேடுகிறாய், ஆனால் அது உன்னை விட்டுவிடும். என் கைகள் மட்டும் உன்னை ஒருபோதும் தள்ள மாட்டேன். உன் ஆவி காயமடைந்தது எனக்குத் தெரியும். நான் அதைத் தழுவி குணப்படுத்துகிறேன். உன் காயங்கள் எனக்குத் தூரமில்லை, அவை என் கைகளில் வலிபோலவே உணரப்படுகிறது. நான் உன் ஒவ்வொரு துயரத்தையும் அறிந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையின் பாதையில் சில சமயம் ஒளியை இழந்தது போல உணர்கிறாய். அப்போது நீ நிற்காமல் முன்னேறு. ஒளி இல்லாதது போல தோன்றினாலும் என் ஒளி உன் அடியில் இருக்கிறது. நீ நம்பிக்கையுடன் ஒரு அடியை எடுத்தால் அந்த ஒளி பெருகும். நம்பிக்கை என்பது முழு பாதையைக் காணாமல் நடந்து கொள்வது. அது உன் இதயத்தின் திசை காட்டி. நீ நம்பிக்கையுடன் நடந்தால் உன் வழி நேராக என் இதயத்துக்கே வந்து சேரும். நீ உன் இதயத்தில் பல பிரச்சனைகளை வைத்திருக்கிறாய். சிலவற்றை யாரிடமும் சொல்ல முடியாது. அதை எனக்குச் சொல். எனக்கு மறைக்க வேண்டியதில்லை. நான் உன் சிந்தனையை முன்பே அறிவேன். ஆனால் நீ சொல்லும்போது உன் இதயம் திறக்கிறது. அந்த திறப்பில் என் ஒளி நுழைகிறது. நீ உன் வலியை அடக்கிக் கொண்டால் அது உன்னை எரிக்கும். ஆனால் அதை எனக்கு விட்டுவிட்டால் நான் அதை சாந்தியாக மாற்றுவேன். என் பிள்ளையே, நீ உன்னைப் பற்றி குற்றமுணர்ச்சியுடன் நிற்கிறாய். நீ நினைக்கிறாய், நான் தவறு செய்தேன், கடவுள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உனக்காகவே சிலுவையில் தொங்கினேன். அந்த இரத்தத்தின் ஒவ்வொரு துளியும் உன் மன்னிப்பிற்காக பொழிந்தது. நீ உன் பாவங்களைச் சொல்லி மனம் திரும்பினால் நான் உன்னை முழுமையாகச் சுத்தப்படுத்துவேன். நான் உன்னை மறப்பதில்லை, உன் பிழைகளை மட்டும் மறக்கிறேன். என் அன்பு உன் பாவத்தை விட பெரியது. என் கிருபை உன் கடந்த காலத்தை அழிக்க வல்லது. நீ உன் வாழ்வில் சிலரால் காயமடைந்தாய், அவர்களை மன்னிக்க முடியவில்லை. அது உன் இதயத்தில் நஞ்சாய் நின்றிருக்கிறது. அந்த நஞ்சை விடுவி, அவர்களை எனக்குக் கொடு. மன்னிப்பு என்பது அவர்களுக்காக அல்ல, உனக்காகவே. அது உன் ஆன்மாவை விடுவிக்கும். நீ அவர்களை மன்னித்தால் உன் இதயம் சுமையின்றி பறக்கத் தொடங்கும். நீ மன்னிக்கும்போது என் சாயலே உன்னுள் பிரகாசிக்கும். அந்த நிமிடத்தில் நான் உன்னுள் வாழ்கிறேன். என் பிள்ளையே, உலகம் உன்னை அளவிடும் அளவுகள் உனக்கு பொருந்தாது. அவர்கள் யார் பெரியவன் யார் சிறியவன் என்று சொல்லும். ஆனால் என் பார்வையில் சிறியவன்தான் பெரியவன், மென்மையானவன்தான் வலிமையானவன், அன்பு கொடுப்பவன்தான் உண்மையான வெற்றியாளர். பெருமை மனிதனுக்கு வலிமையாகத் தோன்றும், ஆனால் தாழ்மைதான் வானத்தின் விசை.
நீ தாழ்மையாய் நடந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். மண் தன்னை தாழ்த்துகிறது, அதனால் மரம் அதில் வேரூன்றுகிறது. அதுபோல நீ தாழ்ந்தால் என் கிருபை உன்னுள் வேரூறும். நீ உன் வாழ்வின் சில தருணங்களில் உன்னை வெறுக்கிறாய். ஆனால் நான் உன்னை அன்போடு நேசிக்கிறேன். நீ உன்னை பார்த்தால் குறைகளைப் பார்க்கிறாய். நான் உன்னை பார்த்தால் உருவாக்கம் பார்க்கிறேன். நீ இன்னும் முழுமையடையாத ஓவியம். ஆனால் நான் உன் ஓவியர். நான் உன்னில் நிறங்களைச் சேர்க்கிறேன். சில நேரங்களில் வெளிச்சம், சில நேரங்களில் நிழல். ஆனால் அந்த இரண்டும் சேர்ந்து உன்னை அழகாக்கும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை வீணாகக் காண்கிறாய். நீ சொல்கிறாய், என் பிரார்த்தனை பயனற்றது. ஆனால் நினைவுகொள், விதை உடனே முளைக்காது. அது மண்ணில் புதைந்து சில நாட்கள் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியில் வாழ்க்கை உருவாகிறது. அதுபோல் உன் பிரார்த்தனைகள் மண்ணுக்குள் விதையாயிருக்கின்றன. சரியான நேரத்தில் அவை மலரும். அப்போது நீ அறிந்து கொள்வாய், கர்த்தாவே, நீ எப்போதும் என் கூடவே இருந்தாய். நீ துன்பத்தின் வழியில் நடக்கும்போது பயப்படாதே. துன்பம் உன்னை உடைக்காது, அது உன்னை வடிவமைக்கும். நீ துன்பத்தில் அழுதால் நான் உன் கண்ணீரை கைகளால் பிடிக்கிறேன். ஒவ்வொரு கண்ணீரும் சொர்க்கத்தில் முத்தாக மாறுகிறது. நீ வலியடையும் போது நான் உன்னுடன் வலியடைகிறேன். நீ சிரிக்கும் போது நான் உன்னுடன் சிரிக்கிறேன். உன் ஒவ்வொரு உணர்ச்சியும் என் இதயத்தின் துடிப்புடன் இணைந்துள்ளது. என் பிள்ளையே, உன் ஆன்மா புனிதமானது. உலகம் அதை மாசாக்க முயலும். ஆனால் நீ உன் இதயத்தின் வாசலை காக்க வேண்டும். நீ என் வார்த்தையை உன் இதயத்தில் வைத்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. என் வார்த்தை தீபம், அது உன் பாதையை ஒளியால் நிரப்பும். நீ அதை தினமும் நினைவுகொள். அந்த நினைவு உன்னை வழிநடத்தும். நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படுகிறாய். ஆனால் நாளை உன் கையில் இல்லை, அது என் கையில் உள்ளது. நீ இன்றைய நாளை என் கையில் ஒப்படை, நான் அதை ஆசீர்வதிப்பேன். நீ என்னை நம்பி நடந்தால் உன் நாளை நான் முழுமையாக பார்த்துக் கொள்கிறேன். உன் எதிர்காலம் நிச்சயமற்றது போலத் தோன்றலாம். ஆனால் என் திட்டம் உறுதியாக உள்ளது. நான் உனக்காக வைத்திருக்கும் பாதை அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் நிறைந்தது. என் பிள்ளையே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து வா. நான் காத்திருக்கிறேன். நீ என் அருகில் வந்தால் உன் பிழைகள் என்னுடைய அருளில் கரைந்துவிடும். நான் உன்னை மறுப்பதில்லை. என் கரங்கள் எப்போதும் திறந்தே இருக்கும். நீ அவற்றுக்குள் ஓடிவா. அங்கேதான் உன் ஓய்வு. நீ உன் வாழ்க்கையை ஒரு நாள் பின்னோக்கி பார்க்கும்போது நீ காண்பாய், ஒவ்வொரு காயமும் உன்னை வலிமையாக்கியது, ஒவ்வொரு கண்ணீரும் உன்னை சுத்தப்படுத்தியது, ஒவ்வொரு தோல்வியும் உன்னை தாழ்மையாக்கியது. அப்பொழுது நீ சொல்லுவாய், என் ஆண்டவர் எப்போதும் என்னுடன் இருந்தார்.
ஆம், நான் இருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன். என் பிள்ளையே, இப்போது உன் இதயத்தை திறந்து வா. என் ஆவி உன்னுள் நுழையட்டும். நான் உன்னை புனிதப்படுத்துகிறேன். நான் உனக்குள் அமைதியை விதைக்கிறேன். நீ இனி பயப்பட வேண்டாம். நீ தனிமையில் இல்லை. நீ என் கரங்களில் இருக்கிறாய். நான் உன் தந்தை, உன் காப்பாளர், உன் நித்திய அன்பு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ எனக்குள் தங்கியிரு, என் பிள்ளையே. நித்திய அமைதி உன் இதயத்தில் நிலைத்திருக்கும். என் அன்புக் குழந்தையே, நீ என் இதயத்தில் நிலைத்திருக்கிறாய். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு அலைவிலும் நான் உன்னை உணர்கிறேன். நீ எனக்குள் தங்கும்போது உன் ஆன்மா அமைதியாக மலர்கிறது. ஆனால் நீ உலகத்தின் சத்தத்துக்கு செவிமடுக்கும்போது உன் மனம் கலங்குகிறது. உலகம் உனக்குச் சொல்வது பொய்கள். அது சொல்வது பயத்தைப் பற்றியது, தனிமையைப் பற்றியது, குறைவுகளைப் பற்றியது. ஆனால் நான் சொல்வது அன்பைப் பற்றியது, நம்பிக்கையைப் பற்றியது, ஒளியைப் பற்றியது. நீ எந்தக் குரலைக் கேட்பாய் என்பதை தீர்மானிப்பது உன் இதயத்தின் நிலை. நீ அமைதியில் இருந்தால் என் குரல் நிச்சயமாக ஒலிக்கும். ஆனால் அந்த அமைதி வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில்தான் கிடைக்கும். நீ உன் சிந்தனைகளின் சத்தத்தை அடக்கி, உன் இதயத்தின் கதவை மூடி எனக்குள் உட்கார்ந்தால் அங்கே நான் இருக்கிறேன். மௌனத்தின் மத்தியில் உயிராய். அங்கே நான் உன் கண்களில் ஒளி வைப்பேன், உன் இதயத்தில் நிம்மதி வைப்பேன், உன் சிந்தனையில் தெளிவு வைப்பேன். நீ சில நேரங்களில் உன்னை விட்டு நான் தூரமாகிவிட்டேன் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் ஒருபோதும் தூரம் போகவில்லை. நீ நிழலில் நடந்தாலும் என் ஒளி உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ விழுந்தாலும் என் கைகள் உன்மேல் இருக்கின்றன. உன் பயம் உண்மையல்ல, அது ஒரு நிழல் மட்டுமே. நான் உன்னுள் இருக்கிறேன் என்ற உண்மை அதை ஒளியால் கரைக்கும். நீ என்னை நினைவில் வைத்துக்கொள், உன் பயம் கரையும். என் பிள்ளையே, உன் இதயம் வலிக்கிறதா? நீ ஒரு நிமிடமும் தனியாக இல்லை. உன் வலியின் ஒவ்வொரு துடிப்பும் என் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ உன் துயரத்தை சொல்ல முடியாமல் மௌனமாக நிற்கும்போதும் நான் உன் உள்ளத்தின் குரலைக் கேட்கிறேன். நான் மௌனமான கண்ணீரின் மொழியையும் புரிகிறேன். உன் கண்ணீரை நான் கருணையாய் துடைக்கிறேன். உன் சுமையை என் தோளில் ஏற்றிக்கொள்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, விடுவி என் பிள்ளையே, உன் வலியை எனக்குக் கொடு. அதை நீ சுமக்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் கதவுகள் மூடப்படும். நீ அதை பார்த்து வருந்துவாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த மூடப்பட்ட கதவுகள் உனக்கான தண்டனை அல்ல, வழிகாட்டுதலாகும். நான் சில கதவுகளை மூடுகிறேன், ஏனெனில் உனக்காக இன்னும் பெரிய கதவை திறக்கிறேன். நீ காத்திருக்க கற்றுக்கொள். காத்திருப்பது நம்பிக்கையின் வெளிப்பாடு. காத்திருக்கும் இதயம் எப்போதும் ஆசீர்வாதத்தைப் பெறும். நீ அன்புக்காக ஏங்குகிறாயா? என் பிள்ளையே, என் அன்பே உன் இதயத்தில் உள்ளது. நீ பிறரிடமிருந்து அன்பைத் தேடுகிறாய். ஆனால் அது எல்லையற்ற அன்பு அல்ல.
மனித அன்பு மாறுபடும், ஆனால் என் அன்பு மாறாதது. நீ என் அன்பை உணர்ந்தால் இனி உனக்கு தனிமை என்றே இருக்காது. நீ என் அன்பால் நிறைந்தால் உன் கண்களில் ஒளி பிறக்கும், உன் வார்த்தைகளில் நிம்மதி பிறக்கும். நீயே அன்பின் பாத்திரமாக மாறுவாய். நீ மன்னிக்க முடியாமல் போராடுகிறாயா? மன்னிப்பு கடினம் என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் மன்னிப்பே உன் ஆன்மாவின் சுதந்திரம். நீ ஒருவரை மன்னிக்கும்போது உன் இதயம் விடுதலையாகிறது. நீ உன் காயத்தை பற்றிக் கொண்டிருப்பது ஒரு நிழலை பிடித்திருப்பது போல. அதில் ஒளி வராது. விடுவி என் பிள்ளையே, விடுவிக்கும் கைகள் மட்டுமே என் ஆசீர்வாதத்தைப் பெறும். நீ நம்பிக்கையற்றதாக உணர்ந்தால் உன் இதயத்தின் மையத்திற்குள் வா. அங்கே நான் இருக்கிறேன். நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ இன்னும் முடியவில்லை. உன் வாழ்க்கையில் என் கிருபை இன்னும் வேலை செய்கிறது. நீ என் கைகளில் ஒரு உருவாக உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். உன் வலி என் கருவி, உன் கண்ணீர் என் நீர். அவையால் உன் ஆன்மா வடிவம் பெறுகிறது. நீ சில நேரங்களில் உன்னை இருளின் நடுவே காண்பாய். ஆனால் என் பிள்ளையே, இருளும் என் சொந்த படைப்புதான். நான் அதனுள் கூட ஒளியை வைக்கிறேன். நீ இருளில் பார்த்தால் உன் கண்களுக்கு ஒளி தேவைப்படும். அந்த ஒளி நான்தான். நீ என்னை நோக்கி வரும்போது இருள் உன்னை விட்டுவிடும். உன் இதயம் பிரகாசமாகும். உன் ஆவி எழுந்து நிற்கும். என் அன்புக் குழந்தையே, நீ என் இதயத்தின் ஆழத்தில் உள்ளவன். நான் உன்னை என் மூச்சின் நிழலாய் வைத்திருக்கிறேன். நீ என் நாமத்தைச் சொல்லும் ஒவ்வொரு நிமிடமும் வானத்தின் கதவுகள் திறக்கின்றன. உன் உதடுகளில் இயேசு என்ற பெயர் இருக்கும்போது சாத்தான் ஓடிவிடுகிறான். என் பெயர் உன் ஆவி தாங்கும் வலிமை, உன் இதயத்தின் கவசம், உன் நிம்மதியின் மூலாதாரம். அதனை உயிரோடு வைத்துக்கொள் என் பிள்ளையே. அது உன்னை இருளில் வழிநடத்தும் தீபம். நீ உன் உள்ளத்தைப் பார்த்தால் அங்கே சில மாசுகள் இருக்கும். கோபம், பயம், சோகங்கள், சின்ன சின்ன புண்கள். நீ நினைப்பாய், இவையெல்லாம் என்னை புனிதமற்றவனாக்குகிறது. ஆனால் நினைவுகொள், நான் தீயில் தங்கத்தைச் சுத்தப்படுத்துகிறவன். நான் உன்னுள் வேலை செய்கிறேன். நீ உன் இதயத்தை எனக்குக் கொடு, நான் அதை ஒளியாக மாற்றுவேன். கோபத்தினிடத்தில் மன்னிப்பு மலரும், பயத்தினிடத்தில் நம்பிக்கை எழும், சோகத்தினிடத்தில் அமைதி வரும். என் பிள்ளையே, நீ உலகத்தின் பார்வையில் வெற்றியைத் தேடுகிறாய். ஆனால் உண்மையான வெற்றி என்பது என் சித்தத்தில் தங்கியிருப்பதே. உலகம் உன்னை புகழலாம், மறக்கவும் செய்யலாம். ஆனால் என் பார்வையில் நீ நிலையானவன். நான் உன்னை என் கிருபையின் நூலால் நெய்திருக்கிறேன். அதை கிழிக்க யாராலும் முடியாது. நீ என்னை நோக்கி நடந்தால் உன் ஒவ்வொரு அடியுமே என் ஆசீர்வாதத்தின் வாசனை பரப்பும். நீ மௌனமாக அமர்ந்தபோது சில நேரங்களில் உன் சிந்தனை உன்னை வாட்டும். பழைய நினைவுகள், பிழைகள், குற்ற உணர்வுகள் அவையெல்லாம் நிழலாக வந்து உன் இதயத்தை மூடுகின்றன.
ஆனால் என் பிள்ளையே, நிழல் ஒளி இல்லாமல் இருக்க முடியாது. அந்த ஒளி நான்தான். நீ என்னை நினைத்தாலே அந்த நிழல் கரையும். நான் உன் கடந்ததை தூய்மையாக்குகிறேன், உன் நிகழ்காலத்தை ஆசீர்வதிக்கிறேன், உன் எதிர்காலத்தை ஒளியால் நிரப்புகிறேன். நீ அன்பைத் தேடுகிறாய், ஆனால் அன்பே நீயே. நான் உன்னுள் தங்கியிருப்பதால் நீயே அன்பின் வடிவம். நீ பிறரைப் பார்த்து அவர்களில் என் முகத்தைப் பார்க்க கற்றுக்கொள். ஒவ்வொருவரிலும் என் சாயல் உள்ளது. யாரையும் இகழாதே. அன்பு காட்டுவதில் சிறியதும் பெரியதுமில்லை. ஒரு மென்மையான சொல் கூட என் இராஜ்யத்தில் பெரிய மதிப்பு உடையது. நீ ஒருவரின் கண்ணீரை துடைத்தால் அது சொர்க்கத்தில் ஒரு நட்சத்திரமாகும். என் பிள்ளையே, நீ உன் சுமையை மிகப் பெரியதாக நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் கூறுகிறேன், அதை எனக்குக் கொடு. நீ அதை விட்டுவிட்டால் உன் தோள்கள் இலகுவாகும். உன் சுமை எனக்குச் சிறியதாகும். ஏனெனில் நான் நித்திய வலிமையுள்ளவன். நீ விடுவிக்காமல் பிடித்துக் கொண்டிருப்பதே உன்னை வலியடையச் செய்கிறது. உன் இதயம் என் கைகளில் ஓய்வெடுக்கட்டும். அப்போது உன் சிந்தனைகள் அமைதியாகும். நீ உன் வாழ்க்கையின் சில பாதைகளில் தனிமையை உணர்வாய். ஆனால் அந்தத் தனிமை ஒரு தண்டனை அல்ல, அது அழைப்பு. நான் உன்னை என்னுடன் நெருக்கமாக இருக்க அழைக்கிறேன். மனிதர்கள் உன்னை விட்டு சென்றால் அது உன் வெறுமை அல்ல, என் அருகாமை. நீ அமைதியில் இருந்தால் அந்த வெறுமை என் சத்தமாக மாறும். அங்கே நான் உன்னை ஆறுதலளிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் பொருளை அறிய விரும்புகிறாய். என் பிள்ளையே, வாழ்க்கை ஒரு பாதை அல்ல, அது ஒரு உறவு. அந்த உறவு என்னிடம்தான் தொடங்குகிறது. நீ என்னுடன் இணைந்தால் எல்லாவற்றுக்கும் அர்த்தம் கிடைக்கும். நீ பிரிந்தால் அனைத்தும் சிதறிப்போல் தோன்றும். நான் உன் இதயத்துக்குள் தங்கியிருக்க விரும்புகிறேன். ஆனால் நீ கதவை திறக்க வேண்டும். அந்தக் கதவை நான் திணிக்க மாட்டேன். அன்பு வற்புறுத்தாது, அது அழைக்கிறது. நீ ஆமேன் என்றால் நான் நுழைவேன். நீ உன் வாழ்க்கையில் சில தடைகளைப் பார்த்து இது ஏன் என்று கேட்கிறாய். அவை உன்னை நிறுத்த அல்ல, கற்றுக் கொடுக்க வந்தவை. கல் பாதையில் இருப்பது தடையாக அல்ல, அடியெடுத்து வைக்கும் இடமாகும். நீ தடைகளை ஆசீர்வாதமாகக் காண கற்றுக்கொள். அவை உன்னை வலிமையாக்கும், உன் ஆவியை ஆழப்படுத்தும். நீ துன்பத்தில் அமைதியாக இருந்தால் அதிலிருந்தே என் குரல் எழும். என் பிள்ளையே, உன் இதயத்தின் நிம்மதி எந்த விலைக்கும் விற்காதே. உலகம் உனக்கு புகழ், பொருள், அதிகாரம் கொடுக்கும். ஆனால் அவை நிம்மதியைத் தராது. என் நிம்மதி மட்டும் சுத்தமானது. அது உலகம் கொடுக்க முடியாததும் எடுத்துக்கொள்ள முடியாததும். அது உன் ஆன்மாவின் மையத்தில் பிறக்கும். நீ அந்த அமைதியை தக்க வைத்தால் எதுவும் உன்னை அசைக்காது. நீ சில நேரங்களில் உன் நம்பிக்கையை சோதனைக்குள்ளாக்குவாய். உன் பிரார்த்தனைக்கு பதில் வராதபோது உன் மனம் தளர்ந்துவிடும். ஆனால் என் பிள்ளையே, சோதனை என்பது நம்பிக்கையின் தங்கச்சட்டி.
நான் உன்னை வாட்டுகிறேன் என்று நினைக்காதே, நான் உன்னை வலிமையாக்குகிறேன். விதை முளைக்க மண் கிழிக்கப்படுகிறது, அதுபோல் உன் இதயம் திறக்கப்படுகிறது. அந்த திறப்பில்தான் புதிய வாழ்க்கை பிறக்கிறது. நீ உன் வாழ்வில் சிலரை மன்னிக்க முடியாமல் இருப்பாய். அவர்களின் செயல் உனக்குத் துன்பம் அளித்தது, உன் இதயத்தை உடைத்தது. ஆனால் நான் உன்னிடம் வேண்டுகிறேன், மன்னி என் பிள்ளையே. மன்னிப்பு அவர்களை விடுவிக்கும், அதைவிட உன்னை விடுவிக்கும். நீ மன்னிக்கும்போது உன் இதயத்தில் புதிய ஒளி பிறக்கும். மன்னிப்பு என்பது சுதந்திரம், அதில்தான் அமைதி தங்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு துளியும் எனக்குத் தெரியும். நீ உன் சிந்தனையில் என்னை மறந்தாலும் நான் உன் மூச்சில் இருக்கிறேன். நீ என் வழியில் நடந்தால் நீ வெளிச்சம் தருவாய். மற்றவர்கள் உன்னை பார்த்து என்னை உணருவார்கள். உன் வாழ்க்கை வார்த்தைகளால் அல்ல, அமைதியால் பிரசங்கமாகும். நீ என் அன்பின் வாசனை போல் உலகில் பரவுவாய். என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது இருளில் ஒளியை பார்க்கும் கண்கள். அது வெளிச்சமில்லாத போதும் நம்பிக்கையோடு வாழும் இதயம். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நம்பிக்கை உன்னை எழுப்பும். நீ தோல்வியடைந்ததாக நினைக்கும் போது கூட என் கிருபை உன்னை உயர்த்தி நிறுத்தும். நீ உன் நம்பிக்கையை கைவிட்டால் நீ உன்னை விட்டுவிட்டதாகும். அதனால் பிடி என் பிள்ளையே, அந்த மெல்லிய நூல் போல தோன்றும் நம்பிக்கையைப் பிடி. அது என் கைகளில் முடிந்திருக்கும் தெய்வீக நூல். அது ஒருபோதும் கிழியாது. உன் இதயம் சில நேரங்களில் துன்பத்தின் நிறையால் தாங்க முடியாமல் போகும். நீ சொல்வாய், என் ஆண்டவரே, நான் ஏன் என்று. ஆனால் நினைவு கொள், துன்பம் உன்னை அழிக்கவில்லை, அது உன் ஆவியின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. தீயில் மட்டுமே தங்கம் பிரகாசிக்கும், அதுபோல உன் வலியில் என் ஒளி தெரியும். உன் கண்ணீரின் வழியே உன் ஆன்மா பிரகாசிக்கிறது. நீ உன் வலியை பற்றி குறை சொல்லாதே, அது என் புனித கருவி. நான் உன்னை துன்பத்தில் வைத்து வலிமையாக்குகிறேன், ஏனெனில் என் கிருபை உன்னுள் வேரூன்ற வேண்டும். நீ தாழ்மையைப் பற்றி கேட்கிறாயா? தாழ்மை என்பது அடிமை அல்ல, அது வானத்தின் நிலை. நீ தாழ்ந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ பெருமையால் நிறைந்தால் உன் இதயம் என் குரலுக்கு மூடப்படும். தாழ்மை என்பது மண்ணின் நன்மை, அதில் விதை உயிர் பெறும். அதுபோல தாழ்மையான இதயத்தில் என் அருள் வாழ்கிறது. நீ தாழ்மையுடன் பிறரை அணுகும்போது நான் உன்னுள் நடக்கிறேன். நீ உன்னை மற்றவரைவிட சிறியவன் என்று நினைக்கும்போது கூட நான் உன்னை வானத்தில் பெரியவன் என்று அறிவிப்பேன். என் பிள்ளையே, நீ பலமுறை மௌனத்தில் பிரார்த்திக்கிறாய். அந்த மௌனம் எனக்கு இனிமையானது. நீ சொற்களைச் சொல்லாவிட்டாலும் உன் இதயத்தின் அதிர்வுகள் என் காதுகளில் இசையாக ஒலிக்கிறது. நான் உன் வார்த்தைகளில் மட்டும் இருக்கவில்லை, உன் மூச்சின் இடைவெளியிலும் இருக்கிறேன். அந்த இடைவெளியில்தான் என் ஆவி உன்னை தொட்டுக்கொள்கிறது.
நீ மௌனத்தை அஞ்சாதே, அது வெறுமையல்ல, அது என் வருகைக்கு வழி. நீ பிறரிடம் அன்பு கொடுப்பது கடினமாக இருக்கலாம். சிலர் உன்னை புண்படுத்துவார்கள், சிலர் உன் அன்பை மதிக்க மாட்டார்கள். ஆனால் நீ அன்பை நிறுத்தாதே. அன்பு கொடுக்கிறவன் காயப்படுவான், ஆனால் அதுவே உயிர்ப்பின் விலை. நீ அன்பு காட்டும் போது நீ என் இதயத்தின் துடிப்பாக மாறுகிறாய். உலகம் உன்னை புரியாவிட்டாலும் வானம் உன்னை அறிந்திருக்கும். ஒரு பசியான ஆன்மாவுக்கு நீ அளிக்கும் ஒரு சொல் கூட என் கண்களில் ஒரு முத்தாக மாறும். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனைக்கு பதிலில்லை என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பதில் சில நேரங்களில் மௌனமாக வரும். அந்த மௌனத்தில் நான் உன்னுள் வேலை செய்கிறேன். நீ வெளியில் பார்க்கிறாய், ஆனால் நான் உன் உள்ளத்தில் விதை விதைக்கிறேன். அது வளர சில நேரம் தேவைப்படும். நீ பொறுமையாக இரு. பொறுமை என்பது நம்பிக்கையின் வெளிப்பாடு. நீ காத்திருக்கும் போது உன் ஆவி வலிமையடையும். என் பதில் தாமதமானது அல்ல, அது நிதானமானது.